HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? சொல்ல மாட்டேல. மகிழூர் நாகபுரமாம். இந்த அளவாறு காட்டுக்குள்ள டொய்லெட்டாம். காட்டுக்கல்ல மச்சான், பின்பக்கமா கட்டுறமாம். இந்த அளவாறு கோயில் தெரியுதே, கௌரியம்மன் கோயிலா. அதுக்கு பின்னால மச்சான் டொய்லெட் ஒன்று கிடச்சிருக்கு. வீடியோ போட்டதுக்காக பரவாயில்ல. அதை வந்து இன்றைக்கு வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு நாளில் கல் வச்சிருக்கிறாங்க மச்சான். முறைக்கட்டாஞ்ச மேசனாம் அவங்க தானே மச்சான் நின்று வேலையிறதுக்கு வந்திருக்காங்களாம். பிரச்சனை இல்லை மச்சான். என்னன்னு சொன்னா இங்க வந்து நாகதம்பிரான் அதுக்கு அடிக்கல் வைக்கிறதுக்கு ஒரு உதவி ஒன்று கிடைச்சிருக்கு. பெரிய ஒரு உதவி. அவர் வந்து லண்டன்ல இருக்கிறாராம். கருணாநிதி அவரோட பேரு. சொந்த ஊர் கோட்டைக்கல்லாராம். மற்ற இன்னும் ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு மச்சான். ஆஹ் என்னன்னு சொன்னா கவுடாவாம். அது வந்து சங்கர் கண்மணியாம். அவங்களோட குடும்பத்தால வந்திருக்கு மச்சான். அவங்க வந்து ஆரையம்பதியில இருக்கிறாங்க. சொந்த இடம் வந்து கோட்டைக்கல்லாராம். சரியா மச்சான்? நான் உரமும் அவங்களுக்கு சொந்த இடம் தானாம். இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கு மச்சான். மூணு பக்கான உதவி மூணு மாசத்துக்குள்ள முடிகிற மாதிரி நாகதம்பிரானுக்கு அடிக்கல் வச்சுக்கிறாங்க. பெரிய ஒரு கோயில் உண்டு மச்சான். ஆஹ் அதுக்கு ஒரு ஏற்பாடு, அவங்களுக்கும் ஒரு சல்யூட். அது அடிக்கல் வச்சா ஆறுன்னு தெரியுமே. கோட்டைக்கல்லாறு அம்பாறை பிள்ளையார் தலைவர் சோதீஸ்வரன் அவங்க தானா மச்சான் அடிக்கல் வச்சுக்கிறாரு. மற்ற கவுடாவுக்கு வந்து கண்மணி சங்கரம் அவங்க வச்சுக்கிறாங்க. டொய்லெட்டுக்கு நம்மட முறக்கட்டாஞ்சனை மேசம் பாட்டியா நாம் வச்சாம், நாம் வைக்கலையாம். சரியா? என்ன செய்யற, அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் மச்சான். இந்த டொய்லெட்டு வேலை உதவி வந்தது ஆறன்று கடைசி கட் கடைசி கட்டம் சொல்றேன். சரியா மச்சான்? இப்ப முடியல தானே, நல்ல நாளுக்கு கல் வைக்க வந்திருக்காங்க. முடிஞ்சதுக்கு பிறகு ஆறரை உதவின்னு சொல்றேன். அது ஒரு ஆள்ற உதவி ஆனாம். ஆனா இடம் வந்து பெரிய எல்லாராம். அவங்களோட பேரை கடைசி நேரத்துல சொல்றேன். ஓகே மச்சான், பெரிய ஒரு உதவி வந்திருக்கு, பரவாயில்ல, சந்தோஷம். பாப்போம், முடிஞ்சு போட்டு கும்பா எப்பன்னு தெரியா? சரியா? இந்த அளவாறு ஆத்து வாழையாம் பாருண்ணா.